இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு ஜோதிட தாள்களையும் தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஆங்கில மாதத்தில் 10வது மாதமான அக்டோபர் மாதமும் தமிழ் மாதத்தில் 6வது மாதமான புரட்டாசி மாதமும் நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான சக்தி வாய்ந்த நாள் வர இருக்கு. என்னைக்குன்னா அக்டோபர் 6ஆம் தேதி. அன்னைக்கு புரட்டாசியுடைய 20ஆம் நாள், கிழமை திங்கக்கிழமை. இந்த சோமவார திங்கக்கிழமை ஸ்பெஷலாக என்ன வருதுன்னா புரட்டாசியுடைய பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்கள் சேர்றது, கிரகங்கள் மாறுறது, இந்த மாதிரி நிறைய நடக்க போகுது. அன்னைக்கு சந்திரன் மெயினாக முழுசாக தெரிய இருக்கிறாரு. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அதிலிருந்து தலைவிதி மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலைவிதியை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ரிஷப ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் இந்த பௌர்ணமி சிறப்பு பௌர்ணமி அப்படின்னு கேட்குறீங்கன்னா, புரட்டாசி மாதம் ஒரு தெய்வீகமான மாதம். புரட்டாசியில் 15 நாட்கள் மகாலயபட்சமும் அடுத்த 9 நாட்கள் நவராத்திரியும் வரும். அதனால் இந்த புரட்டாசி தெய்வீக சம்மந்தப்பட்டங்கிறதுனால திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்யப்படாது. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த மாதம். இந்த மாதத்தில் அமாவாசை வருவது எப்படி மகாலயபட்ச அமாவாசையாக சிறப்பு பெறுதோ அதே போல் புரட்டாசி பௌர்ணமியும் ஒரு பயங்கர சிறப்பான நாளாக கருதப்படுது. அதனால தான் இந்த பௌர்ணமியில் தலையெழுத்து உங்கள் ராசிக்கு எப்படி மாறுங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு புரட்டாசி பௌர்ணமியில் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் வழிபாடு முறைன்னு சிலது ஃபாலோ பண்ணும். அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். பௌர்ணமி என்றதுமே சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு மிகுந்தது என்று கூறி கேள்விப்பட்டிருப்போம். அதே அளவிற்கு தான் இந்த புரட்டாசி பௌர்ணமியும் மிகவும் சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக திகழ்கிறது. இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் சிவன், அம்பாள், பெருமாள், குலதெய்வம் போன்றவர்களை வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆக்சுவலி அந்த வழிபாட்டு முறை எப்படிங்கிறத தான் இந்த ஆன்மீக இதில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க பார்க்கலாம். புரட்டாசி பௌர்ணமி வழிபாடு. புரட்டாசி பௌர்ணமி அக்டோபர் 6ஆம் தேதி காலை 7 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் வந்து காலை 5 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ கிரிவலம் செல்ல நினைக்கிறவங்க அக்டோபர் 6ஆம் தேதி இரவு செல்வது சிறப்பு.
அவ்வாறு செல்லும் பொழுது வில்வ இலைகளை கையில் வைத்து கொண்டு கிரிவலம் மேற்கொள்ளணும். பிறகு இந்த வில்வ இலைகளை எடுத்து வந்து பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைத்திடணும். இப்படி செய்வதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. இதோடு சேர்த்து நாம் சிவன், அம்பாள், பெருமாள் மற்றும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளணும். இது செய்தால் நம்ம வாழ்வில் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இந்த தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வ வழிபாட்டையாவது தயவு செய்து புரட்டாசி பௌர்ணமி தினத்தில் மேற்கொள்வது உங்கள் ராசிக்கு நல்ல பலனை தரும். ஸோ எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத அந்தந்த தெய்வத்துக்கு சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சிவபெருமான வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் 6ஆம் தேதி 3 வேளையும் வழிபாடு செய்ய வேண்டும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில், மதியம், மாலை நேரத்தில் வழிபாடு செய்யணும். சிவலிங்கம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த சிவலிங்கத்திற்கு பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் செய்யணும். 3 வேளையுமே செய்யணும், அல்லது ஒரு முறை மட்டுமாவது செய்யணும். சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். பிறகு ஓம் சிவ சிவ சிவாய நம என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். மதியம் 12:15 இருந்து 1:15 வரைக்கும் மறுபடியும் இதே முறையில் வழிபாடு செய்யணும். அதே போல் மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் இதே வழிபாட்டை மேற்கொள்ளணும். ஒவ்வொரு முறையும் நெய்வேத்தியத்தை மட்டும் மாற்ற வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இது சிவபெருமான் வழிபாடு செய்கிறது. இதே அம்பாள் வழிபாடு செய்ய நினைப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ வழிபாடு செய்யணும்னா மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்யும் பொழுது அம்பாளுக்கு பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கணும். அம்பாளுக்கு முன்பாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அம்பாளை முழு மனதோடு வழிபாடு செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி முடித்து விட்டு ஓம் சக்தி எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இது அம்பாள் வழிபாடு. இதே பெருமாள் வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் காலையிலையும் மாலையிலையும் வழிபாடு செய்யணும். காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அவ்வாறு செய்ய இயலவில்லை என்பவர்கள் 7:30 மணியிலிருந்து 11:45 மணிக்குள் வழிபாடு செய்யலாம். அப்புறம் மாலை நேரத்தில் 5 மணிலிருந்து 6 மணிக்குள் செய்துவிட வேண்டும். பெருமாளுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பெருமாளுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இது பெருமாள் வழிபாடு. இதே குலதெய்வ வழிபாடு செய்பவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயோ அல்லது மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் வழிபாடு செய்யணும். அருகில் தான் குலதெய்வ ஆலயம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு.
அவ்வாறு அருகில் குலதெய்வ ஆலயம் இல்லாத பட்சத்தில் வீட்டிலேயே வழிபாடு மேற்கொள்ளலாம். குலதெய்வன் படத்திற்கு முன்பாக நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். பசும்பாலை காய்ச்சி அதில் கற்கண்டு போட்டு குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு ஓம் குலதெய்வமே வசி வசி எனும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கணும். அதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது குலதெய்வ வழிபாடு. இப்போ நான் சொன்ன இந்த வழிபாட்டில் எந்த வழிபாட்டை உங்களால் செய்ய முடியுமோ செய்யுங்க. இல்லை என்னால் செய்ய இயலவில்லை என்பவர்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு வில்வ இலைகளை வாங்கித்தாங்க. அதன் மூலம் இந்த வழிபாட்டுக்குரிய பலனை முழுமையாக பெற முடியும். ஆலயத்திற்கு செல்ல இயலாது தீட்டுத்தடை இருக்கிறது என்று நினைப்பவங்க இந்த தினம் பசுமாட்டுக்கு உங்களால் இயன்ற உணவுகளை தானமாக தாங்க. அதே போல் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்திலையும் மாலை 5 மணிலிருந்து 6 மணிக்குள் வடக்கு பார்த்து அமர்ந்து 10 நிமிடம் தியானம் செய்வதன் மூலம் நீங்கள் பலன் பெற முடியும். அதே போல் இந்த நாளில் சந்திர தரிசனம் செய்வது மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுது. சந்திர தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறவங்க அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி இரவு செய்து விட வேண்டும். அதுதான் முழு பௌர்ணமி சந்திர தரிசனம் ஆகும். இந்த எளிமையான வழிபாட்டு முறைகளை உங்களால் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அந்த வழிபாட்டை செய்து சகல சௌபாக்கியங்களும் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழணும். அதனால தான் இந்த வீடியோவில் இந்த ஆன்மீக சார்ந்த தகவல்களை உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி பௌர்ணமியில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ரொம்பவே சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் கேதுவோடு சஞ்சரிக்கிறார். குரு சந்திர யோகத்தோடு இந்த பௌர்ணமி தொடங்குது. இதனால் பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும், புகழ் கூடும், புனித பயணங்கள் உண்டு, நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பாதை புலப்படும். வாகன யோகமும் தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உங்கள் ராசிக்கு கரெக்டாக புதன் செல்ல இருக்கிறாரு. எப்படி செல்ல இருக்கிறாருன்னா துலாம் ராசிக்கு புதன் செல்றாரு. இது உங்கள் ராசிக்கு ஆக்சுவலி 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக புதன் இருப்பார். ஆனால் உங்களுக்கு 6வது இடத்துக்கு வராரு. ஸோ உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றமானது கிடைக்கும். பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் நற்பலன்கள் நடைபெறும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு நனவாகும். பெரிய மனிதர்கள் உதவியால் பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். பிள்ளைகளுடைய வருங்கால நலன் கருதி எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். வீடு வாங்குவது அல்லது இடம் வாங்கி வீடு கட்டுவது என்ற சிந்தனையை செயல்படுத்த முற்படுவீங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் ஏற்படும். ஸோ பொருளாதார நிலை உச்சமடையும். எனவே கடன் சும குறைய வழி பிறக்கும் இந்த ஒரு மாற்றத்தினால. இதை தொடர்ந்து பௌர்ணமியில் கடகராசிக்கு குரு செல்றாரு. இது அதிசார கதியில் அங்கு செல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு உச்சமும் பெறுறாரு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகமாவார். இருப்பினும் குருவின் பார்வை சகல தோஷங்களையும் அகற்றும் என்பதால் அவருடைய பார்வை பதியக்கூடிய இடங்கள் அத்தனையும் புனிதமடையுது. புதன் விளைவாக எண்ணற்ற நற்பலன்கள் உங்கள் இல்லம் தேடி வரலாம். முன்னேற்றம் தரக்கூடிய குரு பகவானை இந்த டைம் முறையாக நீங்கள் வழிபட்டீங்கன்னா நிறைய நல்லது. குரு பார்வை பலத்தால் கல்யாண முயற்சி கைகூடும். கருத்து வேறுபாடு அகலும். வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி யோசிப்பீங்க. உத்தியோகத்தில் கூடுதல் சம்பளமும் குதூகலமான சூழ்நிலை உருவாகும். உங்களுக்கு இடையூறாக இருந்தவர்கள் இப்பொழுது விலகுவாங்க. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்தணும். நீண்ட நாள் எண்ணங்கள் இப்பொழுது நிறைவேறும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்திணைவாங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஸோ இந்த மாதிரி தான் கிரகங்களால் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.